இங்கே பாருங்கம்மா, அப்படியே சிரிச்ச மாதிரி.
ஒவ்வொரு கேமரா
ஏற்கனவே பேசியிருப்பீங்க, பேட்டியில் நிறையா சொல்லியிருப்பீங்களா?
எப்படி இந்த மூமெண்ட்டு
இப்பயும் பேட்டி கொடுக்குறீங்களா இல்லை அங்கே தனியாக வச்சுக்கிறீங்களா?
கீழே வச்சு எடுத்துடலாமா?
கீழே வச்சு எடுத்துருங்க. இந்த மரங்கள்
பாய் சரிங்க, நான் எடுத்துறேன்.
ஆ
லோகோ எடுத்துறேன்.
எப்படி மேம் ஃபீல் பண்ணுறீங்க?
ரொம்ப ஹாப்பி.
சார், ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா சின்ன வயசுலேருந்து நான் டிவியில் பார்த்துருக்கேன் நிறைய அத்லெட்ஸ்லாம் இந்த அவார்டை வாங்குறது. ஸோ ஸ்போர்ட்ஸோட மிகப்பெரிய உயரிய விருது அர்ஜுனா அவார்டு. ஸோ அந்த அவார்டு எனக்கு கிடைச்சது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நான் ஃபஸ்ட் டைம் இந்த அவார்டை வந்து என்னோடய அப்பா, அம்மா, அப்புறம் என்னோடய அக்காவுக்கு நான் டெடிகேட் பண்ணுறேன். அண்டு யூனிவர்ஸ் என்னோடய TANUVAS university Namakkal veterinary college dean Selvaraj சாருக்கு நான் ரொம்ப ரொம்ப thank பண்ணிக்கிறேன் இந்த இடத்துல. அண்ட் என்னோடய ப்ரொஃபஸர்ஸ், என்னோடய ஹெச்ஓடி, அப்புறம் முக்கியமாக பிடி கணேஷ் சார், எல்லாருக்குமே நான் ரொம்ப ரொம்ப thank பண்ணிக்கிறேன். எல்லாருமே என்னை ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருக்காங்க இந்த மெடல் அடிக்க அடிக்க வைக்கிறதுக்காக. அப்புறம் தமிழ்நாடு கவர்மெண்ட், முக்கியமாக ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் உதயநிதி ஸ்டாலின் சார், நான் அவருக்கு ரொம்ப ரொம்ப thank பண்ணிக்கிறேன். நான் பாராலிம்பிக் போகிறதுக்கான முழுக்க முழுக்கமான எல்லா எஃபர்ட்ஸும் போட்டு என்னை இந்த மெடல் ஜெயிக்க வச்சுருக்காரு. அப்புறம் சென்ட்ரல் கவர்மெண்ட் அவங்க டாப் ஸ்கீம்னு ஸ்கீமில் என்னை ஆட் பண்ணி அவங்களுமே என்னை வந்து இந்த மெடல் அடிக்க வைக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்காங்க. அப்புறம் கோபிச்சந்த் அகாடமி என்னை ட்ரெயின் பண்ணி என்னை இந்த மெடல் அடிக்க வச்சுருக்காங்க. நான் அவங்களுக்கும் thank பண்ணிக்கிறேன். கோபிச்சந்த் சாருக்கும் thank பண்ணிக்கிறேன்.
போதுமா எனக்கு?
ஓகே
போதும், எனக்கு டைம் ஆச்சு.
Thank you.
Sir sweet கொடுங்க சார்.
சார் சரி.
இந்தாம்மா. சும்மா கையில்.
வேறு உங்கள் கொலீக்ஸ்லாம் அச்சீவ்மெண்ட் பண்ணுற மாதிரி ஏதாவது இருக்கா சார்? அவங்க உங்க- உங்களோட கூட இருக்கிற கொலீக்ஸ்லாம்
சார் கொடுங்க சார், ஃபைலை போடுங்கம்மா, ஃபைலை போடுங்க,
ஆ அது ஆ சாப்பிடுங்க
கை எடுத்துருங்க, போட்டு கை எடுத்துருங்க.
ஃபோட்டோ எடுத்து.
சாப்பிடுங்க.
சும்மா வச்சிருங்க அப்புறம்.
சார் கேக் இருந்தால் கேண்டில் வாங்கிட்டு வர சொல்லுங்கள் சார். கீழே செஞ்சிடலாம் இல்லை.
வணக்கம், என் பேர் துளசிமதி முருகேசன். என்னோடய சொந்த ஊர் வந்து காஞ்சிபுரம் மாவட்டம். நான் இங்கே நாமக்கல் கவர்மெண்ட் வெட்டினரி காலேஜில் தேர்ட் இயர் படிச்சுட்ருக்கேன். நான் ரீசெண்டாக பாரிஸ் நடந்த பாராலிம்பிக்ஸில் சில்வர் மெடல் வின் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி வந்து ஸ்போர்ட்ஸ்லேயே இந்தியாவிலேயே ஸ்போர்ட்ஸில் இரண்டாவது உயரிய விருதான அர்ஜுனா அவார்டு வந்து எனக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா சின்ன வயசுலேருந்தே பெரிய பெரிய ஸ்போர்ட்ஸ் பர்சன்ஸ், லெஜெண்ட்ஸ்லாம் இந்த அவார்டு வாங்குறத நான் டிவியில் பார்த்துருக்கேன். நான் யோசிச்சிருக்கேன், இந்த இந்த அவார்டெலாம் நம்ம வாங்குவோமா, நம்மளால் வாங்க முடியுமா அப்படின்னு யோசிச்சிருக்கேன். ஸோ அந்த அவார்டை நான் எனக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நான் வந்து அவார்டை அனௌன்ஸ் பண்ண உடனே பார்க்கல, நான் கிளாஸ் அட்டன் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ ஒன் ஹவர் கழித்து பார்த்தேன். பார்த்த உடனேவே அப்பா, அம்மா, அப்புறம் என் அக்காவுக்கு ஃபோன் பண்ணி பேசினேன். அவங்க ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க.
ரொம்ப எதிர்பார்க்கவே இல்லை எனக்கு இந்த அவார்ட் கிடைக்கும்னு. நான் வந்து சின்ன வயசுலேருந்து முழுக்க முழுக்க எந்த ஒரு ப்ரைவேட் க்ளப்புக்கோ ஒரு அகாடமிக்கோ போய் ப்ராக்டிஸ் பண்ணல. முழுக்க முழுக்க கவர்மெண்ட் ஸ்டேடியமில் ப்ராக்டிஸ் பண்ணி தான் நான் இவ்வளோ தூரம் அச்சீவ் பண்ணியிருக்கேன். என்னோடய அப்பா வந்து தினக்கூலி, அம்மா வந்து ஹவுஸ் ஒய்ஃப். சின்ன வயசுலேருந்து பேட்மிண்டன் மாதிரி ஒரு காஸ்ட்லியான ஸ்போர்ட்ஸை வந்து எனக்கு சொல்லிக் கொடுத்து ஒரு குடிசை வீட்டில் குடிசை வீட்டில் வளர்ந்து அடுத்த வேளை சாப்பாடே கஷ்டமாக இருந்துச்சு எங்களுக்கு. அப்படிலாம் இருக்கிறப்ப மழை வந்துடும், வர்தா புயல்லாம் வந்து வீடெல்லாம் வீடே இல்லாமல் இருந்துச்சு. நாங்கள் அப்படியெல்லாம் அவ்வளோலாம் கஷ்டப்பட்டு பேட்டு வாங்க காசு இல்லாமல் நான் பூஸ்ட் ஃப்ரீ ராக்கெட்டில் தான் நான் விளையாடவே ஸ்டார்ட் பண்ணேன். அவ்வளோலாம் கஷ்டப்பட்டு இந்த ஸ்போர்ட்டை எனக்கு சொல்லிக் கொடுத்தது என்னோடய அப்பா. Thirteen years of his hard work நான் இங்கே நிற்கிறேன். நான் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் அவருக்கு தான் இந்த அவார்டை டெடிகேட் பண்ணுறேன். அப்புறம் என்னோடய அம்மா, என்னோடய வெற்றிக்கு பின்னாடி எங்கள் அப்பா இருக்கார், எங்களோட வெற்றிக்கு பின்னாடி எங்கள் அம்மா தான் இருக்காங்க. நான் அவங்களுக்கும் இந்த இடத்துல நன்றி சொல்லிவிட்டு அவங்களுக்கும் இந்த அவார்டை டெடிகேட் பண்ணிக்கிறேன். அப்புறம் தமிழ்நாடு கவர்மெண்ட் எனக்கு ரொம்ப பெரிய சப்போர்ட்டாக இருந்திருக்காங்க இந்த மெடல் ஜெயிக்கிறதுக்கு. நான் அவங்களுக்கும் ரொம்ப thank பண்ணிக்கிறேன். Udhayanidhi sir, deputy C M and sports minister, நான் அவருக்கு ரொம்ப thank பண்ணிக்கிறேன். எனக்கு மெடல் அடிக்கிறதுக்கு லீவ் வாங்கி கொடுத்து இந்த ட்ரைனிங்க்கும் செவன் லேக்ஸ் ஊக்கத்தொகையாக கொடுத்து என்னை அனுப்பி வச்சாங்க. நான் சொல்லிட்டு போயிருந்தேன் மெடல் அடிச்சுட்டு வந்து பார்க்குறேன்னு. நாங்கள் மெடல் வின் பண்ணிவிட்டு வந்த உடனேவே ஹை கேஷ் இன்சென்டிவ் ஒரு டூ க்ரோர்ஸ் கொடுத்துருந்தாங்க க மெடல் வின் பண்ணதுக்கு. நான் ரொம்ப ரொம்ப thank பண்ணிக்கிறேன் அவருக்கும். அப்புறம் மெம்பர் செக்ரட்டரி மேக்நாத் ரெட்டி சார், அப்புறம் additional chief secretary Atulya Mishra sir, அப்புறம் sports development authority of Tamil Nadu, நான் அவங்களுக்கும் thank பண்ணிக்கிறேன். ஏன்னா எலைட் ஸ்கீம், எம்ஐஎம்எஸ் ஸ்கீம்னு சொல்லி எல்லா ஸ்கீம்லேயும் எங்களுக்கு வந்து ஒரு பிளேயருக்கு என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் தேவையோ அதை ப்ரொவைட் பண்ணி எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. நான் அவங்களுக்கும் இந்த இடத்துல thank பண்ணிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் central government target Olympic podium ஸ்கீமுன்னு சொல்லி ஒரு ஸ்கீமில் என்னை ஆட் பண்ணி இன்டர்நேஷ்னல் போயிட்டு வரதுக்கான சார்ஜஸ் ஸோ எல்லாமே ப்ரொவைட் பண்ணாங்க. நான் ப்ரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி சாருக்கும் நான் வந்து இந்த இடத்துல thank பண்ணிக்கிறேன்.
Thanavas.
அப்புறம் தனுவாஸ், என்னோடய யூனிவர்சிட்டி தனுவாஸ் வைஸ் சான்சலர் சாருக்கும் நான் thank பண்ணிக்கிறேன். அப்புறம் என்னோடய college dean sir Selvaraju sir, அப்புறம் H O D and all the professors, அப்புறம் என்னோடய பிடி கணேஷ் சார், நான் அவருக்கும் இந்த இடத்துல நன்றி சொல்லிக்கிறேன். அப்புறம் முக்கியமாக கோபிச்சந்த் சார், நான் டூ இயர்ஸாக அவர்கிட்ட ட்ரைனிங் எடுத்தேன் பேரலிம்பிக்ஸ் போகிறதுக்கு முன்னாடி. நான் அவருக்கும் இந்த இடத்துல thank பண்ணிக்கிறேன். Gopichand sir, Rajendran sir and Irfan sir thank பண்ணிக்கிறேன்.
Okay okay.